உன்னதப்பாட்டின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 12வது வசனம் சொல்லுகிறது, நீ அடைக்கப்பட்ட தோட்டமும் மறைவு கட்டப்பட்ட நீரூற்றுமாய் இருக்கிறாய் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த மணவாட்டி என்பது அந்த இடத்துல ஆண்டவர் கூப்பிடும்போது என் மணவாளியே, என் சகோதரியே என்று சொல்லுகிறார். இந்த மணவாளியே சகோதரியேங்கிறதுக்கெல்லாம் நிறைய ஆவிக்குரிய அர்த்தங்கள் இருக்குது, நம்ம அங்கே போகலை. ஆனால் அங்கே நீ அடைக்கப்பட்ட தோட்டமும் அப்படின்னு இருக்கு. ஆண்டவர் சபையை பார்த்து, மணவாளி என்றால் அது சபையை குறிக்கும். நமக்கு புதிய ஏற்பாட்டில் ஆண்டவர் சபையை பார்த்து சொல்லும் பொழுது கொரிந்தியருக்கு எழுதும்போது பவுல் சொல்லுகிறார், உங்களை கற்புள்ள கன்னிகையாக ஒரே புருஷனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது என்று எழுதுகிறார். அப்போ சபை என்பது யாருக்கான அடையாளமாக இருக்கிறது? மணவாட்டிக்கு அடையாளமாக இருக்கிறது. அப்போ நீங்களும் நானுமான மணவாளனாக இயேசு கிறிஸ்துக்காக காத்திருக்கிறவர்களாக இருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த சபை எப்படிப்பட்ட சபையாக இருக்குமா? சபைன்னா நான் சொல்கிறது பொதுவாக எல்லாமே சேர்ந்து தான் சபை. பரலோகத்தில் ஒரே சபை தான். பரலோகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதுலேருந்து வந்திருக்கிறீங்கன்னு கேட்க மாட்டாங்க, எப்படி வந்திருக்கிறீங்கன்னு தான் கேட்க போகிறாங்க. உண்மையும் உத்தமம் உள்ளவனா உள்ளே வந்துருங்கன்னு சொல்லிடுவாங்க, அக்கிரம செய்கைக்காரனா அப்படியே போயிடுங்கன்னு சொல்ல போகிறாங்க. அவ்வளோதான். நம்மளை பொறுத்த வரைக்கும் நாம் எல்லோருமே ஒரே சபையாகத்தான் இருக்கிறோம். அத்தனை பேரும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தாலே மீட்டெடுக்கப்பட்டிருக்கிறோம். அல்லேலூயா. நமக்குள்ள வேறுபாடு இருக்கும், இயேசு கிறிஸ்துவுக்கும் நமக்கும் வேறுபாடே கிடையாது. நமக்குள்ளே தான் அந்த பாகுபாடுகள்லாம் இருக்குது, இயேசு கிறிஸ்து கிடையாது. ஸோ நாம் எல்லாருமே ஒரே சபையினுடைய ஒரு மெம்பராக, அங்கத்தினராக நாம் இருக்கிறோம். எந்த சபைனா மணவாட்டி சபை. அப்போ மணவாட்டி சபையை குறித்து வேதம் சொல்லுகிறது, நீ அடைக்கப்பட்ட தோட்டமும் அப்படிங்கிறார். அடைக்கப்பட்ட தோட்டம் என்றால் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், பொதுவாக நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஒரு தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஊரில் இருக்கிற தோட்டம்லாம் நம்ம பார்த்துருப்போம், நம்மளும் தோட்டம்லாம் வச்சுருப்போம். பொதுவாக தோட்டத்தை வேலி அடைத்து வைத்திருப்பார்கள் இல்லையா? அதுக்கு சுற்றி என்ன செஞ்சுருப்போம்? ஒரு அடைப்பு வச்சுருப்போம். இது எதுக்காக வச்சுருக்கிறோன்றதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்குது. ஆனால் சபையை பார்த்து கர்த்தர் சொல்லும் பொழுது, நீ எப்படிப்பட்ட தோட்டமாக இருக்கிறாய்? அடைக்கப்பட்ட தோட்டமாய். கர்த்தர் என்ன பண்ணியிருக்கிறாரா, நமக்கு ஒரு அடைப்பை உண்டாக்கி வைத்திருக்கிறார். அடைப்பு என்பது ஒரு விதமான பாதுகாப்பு. தோட்டத்தை சுற்றிலும் ஒரு ஃபென்ஸ் கட்டுவாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க, இல்லைன்னா ஒரு வால் கட்டுவாங்க. எதுக்காக அதை கட்டுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தோட்டத்துக்குள்ளே இருக்கிறதுக்கும் தோட்டத்துக்கு வெளியே இருக்கிறதுக்கும் நடுவில் ஒரு பாதுகாப்பு. வெளியே இருக்கிற எல்லாமே என்ன செஞ்சிடக்கூடாது, உள்ளே வந்துடக்கூடாதுங்கிறதுக்கான ஒரு பாதுகாப்பாகத்தான் அது வைக்கப்பட்டிருக்கிறது. அதனால தான் ஆண்டவர் தன்னைத்தான் அந்த ஃபென்ஸாக சொல்லுகிறார். அவர் தான் அதுக்கு என்னவாக இருக்கிறார்? பாதுகாப்பாக இருக்கிறார். ஆனால் ஆண்டவர் உண்டாக்கின இந்த ஃபென்ஸ், அடைக்கப்பட்ட தோட்டம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இது வருவதற்கு முன்பதாக தோட்டம் எப்படி இருந்தது? ஏன் கர்த்தர் அடைக்கப்பட்ட தோட்டம்னு சொல்கிறாரு? அதுதான் இப்போ கேள்வி. ஆண்டவர் வந்து இப்போ பொதுவாக நீங்கள் பாருங்கள், நம்மளை ஃப்ரீயாக விட்டால் நம்ம எப்பவுமே சந்தோஷமாக இருப்போம் இல்லையா? நமக்கு ஒரு ஒரு வழிமுறை அல்லது நமக்கு வந்து ஒரு எல்லை பவுண்டரி குறிச்சிட்டோம்னா, நமக்கு அதுக்குள்ளே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டோம்னா, நம்ம அதை தாண்டி போகக்கூடாதுன்னு சொல்லிட்டோம்னா, நமக்கு வந்து அது வந்து ஒரு சுதந்திரத்துக்கான தடை மாதிரி. இதுக்கு மேலே நீ போகக்கூடாது, இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னால், இப்போ நாம் கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு பழக்கப்பட்டுருவோம். அதுக்கப்புறம் இப்போ இந்தியா பார்டர் இருக்குது, பஹ்ரைன் பார்டர் இருக்குது. நீங்கள் பஹ்ரைன் பார்டர்லேருந்து சவுதிக்கு என்ன செய்ய முடியாது, போக முடியாது. ஒரு காலத்தில் போகலாம். ஒரு காலத்தில் நீங்கள் போயிட்டு இருந்தாங்க, எப்போது ஒரு 100 வருஷம் 200 வருஷத்துக்கு முன்னாடி எல்லைகள்லாம் வகுக்காத போது. ஆனால் இப்போது ஒரு எல்லைகள் வகுத்தாச்சு, இதுக்கப்புறம் அந்த பக்கம் நீங்கள் என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது அப்படின்னு இருக்குது. இப்போ நமக்கு போகக்கூடாதுங்கிறதுல பழக்கப்பட்டுட்டோம். ஆனால் உண்மையை சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு வகையான நமக்கு தடை. இதை தாண்டி என்ன செய்ய முடியாது. இப்போது நோவா காலத்தில் ஜனங்க என்ன செய்தாங்களாம், நோவா காலத்துக்கு பிறகு பாபிலோன் காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், அவர்கள் கிழக்கிலிருந்து பிரயாணம் பண்ணி சமபூமியை கண்டு அவங்க பாட்டுன்னு ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க, அவங்க பாட்டுன்னு வந்துகிட்டே இருக்கிறாங்க. அதே மாதிரி தான் இஸ்ரவேல் ஜனங்க புறப்பட்டு ட்ராவல் பண்ணி எகிப்துக்கு போகிறாங்க, எகிப்துலேருந்து ட்ராவல் பண்ணி கானானுக்குள்ளே வராங்க. அப்போ நடுவில் எல்லைகள் இருந்தாலும் அந்த எல்லைகளிலே தாண்டி தாண்டி வருகிறார்கள். ஸோ சில நேரங்களில் ஆண்டவர் நமக்கு சில அடைப்பை வைக்கிறார், சில பவுண்டரிஸ் வைக்கிறார், சில காரியங்களை நமக்கு வைக்கிறார். இதுக்கு என்ன ரீசன், ஏன் இந்த ஃபென்ஸ் வந்துச்சு, இந்த அடைக்கப்படுகிற சுபாவம் ஏன் வந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல் முதல்ல கர்த்தர் ஒரு தோட்டத்தை உண்டு பண்ணினார். நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஆதியாகமத்தின் புஸ்தகத்தில் நமக்கு 2ஆம் அதிகாரத்தில் ஆண்டவர் 8, 9, 10 வசனங்களில் கர்த்தர் கிழக்கே ஏதேனும் ஒரு தோட்டத்தை உண்டாக்கி அப்படின்னு இருக்குது. ஏதேனின் கிழக்கே, ஆக்சுவலாக அது டிரான்ஸ்லேஷனில் ஏதேனின் கிழக்கேன்னு இருக்கணும். ஆனால் தமிழில் வந்து கிழக்கே ஏதேனும் ஒரு தோட்டத்தை உண்டாக்கி அப்படின்னு இருக்கு. ஸோ இப்போ இந்த தோட்டத்தை உண்டாக்கினார். ஆனால் அந்த தோட்டத்துக்கு ஃபென்ஸ் இருந்துச்சான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஆண்டவர் உண்டாக்கின தோட்டத்துக்கு என்ன கிடையாது, எந்த விதமான ஒரு அடைப்பு இருந்ததாக சொல்லப்படுகிறதாக இல்லை. இந்த தோட்டத்துக்கு அடைப்பு வந்ததுக்கு காரணம் என்ன? நீங்கள் வாசிச்சு பாருங்க. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் கடைசி வசனத்தை வாசிங்க பார்ப்போம்.
அவர் மனுஷனைத் துரத்திவிட்டு ஜீவ விருட்சத்துக்குப் போம் வழியைக் காவல் செய்ய ஏதேன் தோட்டத்துக்குக் கிழக்கே கேருபீன்களையும் வீசிக்கொண்டிருக்கிற சுடரொளி பட்டயத்தையும் வைத்தார்.
இப்போதான் தோட்டத்துக்கு என்ன வருது, ஒரு காவலே வருது. இந்த தோட்டத்துக்கு இப்போ தான் வந்து ஆதாமுக்கும் தோட்டத்துக்கும் நடுவில் ஒரு ஃபென்சிங் வருது. ஏன் இப்படி வருது, ஏன் இப்படி வந்துச்சு அப்படின்னா, இதுக்கு முன்னாடி அப்படி இல்லை. இப்போ தான் கர்த்தர் அப்படி ஃபிக்ஸ் பண்ணுறாரு. அந்த கேருபீன்களையும் வீசுகிற சுடரொளி பட்டயத்தையும் வச்சு இதை தாண்டி இவன் வரக்கூடாது அப்படின்னு ஆண்டவர் ஒரு பவுண்டரி ஃபிக்ஸ் பண்ணுறார். ஆனால் அதுக்கு முன்னாடி தோட்டத்தை கொடுக்கும்போது கர்த்தர் அவனுக்கு முழு சுதந்திரத்தை கொடுக்கிறார். எப்படி கொடுக்குறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆதியாகமம் 1:26, 28 ரெண்டு வசனத்தில் இருக்கு. நீங்கள் சகலவற்றையும் ஆண்டு கொள்ளுங்கள் அப்படிங்கிறார். அதையும் தாண்டி ஆண்டவர் என்ன சொல்றாரு, நீங்கள் பூமியை பலுகி பெருகி நிரப்புங்கள், அதை கீழ்ப்படுத்தி, எல்லாம் உங்களுக்கு முன்பாக ஓப்பனாக இருக்கிறது. பல நேரங்களிலே கர்த்தர் நமக்கு தான் அப்படித்தான் ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். நான் சொல்வேன், கர்த்தர் நமக்கு வச்சிருக்கிற ஆசீர்வாதத்துக்கு ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாது. அதுல வந்து ஒரு இதுதான் அளவுன்னு நீங்க சொல்லவே முடியாது. அவர் கொடுக்க தொடங்கினார்னா 40 வருஷம் மன்னாவை கொடுக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அவர் திடீர்னு நம்ம கேட்கக்கூடாததை கேட்டுருவோம். எங்களுக்கு நான் வெஜிடேரியனே இல்லையா, வெறும் வெஜிடேரியன் தானா, வெறும் மன்னா தானான்னு கேட்டால் சரி காடையை கொடுறான் பாரு. எப்படி கொடுப்பாருன்னா, இந்த பக்கம் சில கிலோமீட்டர், அந்த பக்கம் சில கிலோமீட்டர் கொடுப்பாரு.
5000 பேர் சாப்பாடு சாப்பிட வந்துட்டாங்கன்னா நம்மளா இருந்தால் என்ன செய்வோம் அப்படின்னா, 5000 பேருக்கு சாப்பாடு போட்டு கடைசி 10 பேருக்கு சாப்பாடு இருக்காது. நம்ம வாங்குற சாப்பாடு எப்பவுமே அப்படி தான் இருக்கும், கொஞ்சம் குறைய ஏறக்குறைய அப்படி தான் இருக்கும். ஆனால் இயேசுநாதர் 5000 பேருக்கு சாப்பாடு போட்டார்னா 12 கூடை நிறைய மிச்சம் எடுக்கிற அளவுக்கு தருவார். காடோடைய ஆசீர்வாதத்தில் வந்து எந்த நாளிலுமே குறைவு என்பது கிடையவே கிடையாது. அவர் வானத்தின் பலகனி. அதை நான் எப்பவும் சொல்லுவேன், என்ன வச்சு நான் சொல்வேன், ஆண்டவர் அள்ளி கொடுக்க வேணாம், கிள்ளி கொடுத்தாருனாலே நம்மளால் வாங்க முடியாது, அந்த அளவுக்கு இருக்கிறது. அவ்வளவு அவர் மகத்துவத்தின் தேவன் அவர். அப்படித்தான் ஆதாம் கையில் கொடுக்குறாரு. இன்னைக்கு பூமியில நம்ம ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட்டோ இல்லை ஒரு கிரவுண்டோ ஒரு ஏக்கரோ வாங்கிட்டா நம்ம வாழ்க்கையிலேயே சாதனை தானே. ஒரு வீடு 2400 ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளே ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு வீடை கட்டிட்டோம்னா நம்ம லைஃப் அச்சீவ்மெண்ட் அது, லைஃப் டைம். அப்பா ஒரு வீடு வாங்கியாச்சு ஊரில், இப்போதான் இத்தனை வருஷம் சம்பாரிச்சதுல இப்போதான் ஒரு வீடு வாங்கணும், ஒரு இடம் வாங்கணும், இதான் நம்ம லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட். ஆனால் முதல் நாள் அவங்க கையில் கொடுக்கும்போது டோட்டல் பூமியை கொண்டு போய் கையில் கொடுக்குறாரு, எல்லாத்தையும் வச்சுக்கொண்டாரு. எப்பேற்பட்ட ஆசீர்வாதம் பாருங்க. அப்பேற்பட்ட ஆசீர்வாதம் ஏன் ரெஸ்ட்ரிக்ஷனுக்குள்ள வந்துச்சு? இதுக்குள்ள நீ வராத, இனிமேட்டு உனக்கு இது கிடையாது அப்படிங்கிற ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனுக்குள்ள ஏன் வருது அப்படின்னா, கர்த்தர் கொடுக்குற ஆசீர்வாதத்தை நான் சரியாய் கையாளுகிறேனா, கர்த்தர் எனக்கு கொடுக்குற பிளெஸ்ஸிங்கை எல்லாத்தையும் நான் பர்ஃபெக்டாக வச்சிருக்கிறேனாங்கிறத கேள்வி. எப்பவுமே சரி, நாம உபத்திரவத்தில் தேவனுக்கு உண்மையாக இருப்போம், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. கஷ்டப்படும் போது வேற வழியே இல்லை, எங்கே தான் போவோம்? ஆண்டவர்கிட்ட தான் போவோம். ஆனால் ஆசீர்வாதத்தை தான் நம்ம எப்பவுமே தடுமாறுவோம். ஆசீர்வாதம் வந்த பிறகு நம்மளுடைய பார்வை, சிந்தனை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தேவனை விட்டு உலக பக்கம் திரும்பும். அது யூஸ்வல், அது வந்து மனுஷனுடைய இயல்பு. நீங்கள் ப்ராக்டிக்கலாக எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பஹ்ரைனுக்கே வந்த புதுசில் நீங்கள் கார் வாங்கியிருக்க மாட்டீங்க இல்லையா? வேலை சரியாக கிடச்சிருக்காது, வேலை கிடைச்சாலும் சம்பளம் கிடச்சிருக்காது. அப்போல்லாம் உங்கள் ஜபத்தை நீங்கள் பார்க்கணுமே, முழங்காலில் நின்று உபவாசத்தை போட்டு வானத்தை திறக்கிற அளவுக்கு விட மாட்டீங்க இல்லையா? இப்போ ஆண்டவர் உங்களை பார்த்து ஆசீர்வதிச்சு ஒரு காரை கொடுத்துட்டாரு, இப்போ கொஞ்சம் ஒரு வீடு கொடுத்துட்டாரு, ஃபேமிலியும் கூப்பிட்டு வந்தாச்சு. அரை மணி நேரம் லேட்டாக தான் வருவீங்க சர்ச்சுக்கு, கம்பல்சரி 15 நிமிஷம் லேட்டு தான். என்ன சொல்லுவோம்? ஒரே டிராஃபிக்கு. கார் இல்லாத போது டிராஃபிக் இல்லை, கார் வந்த பிறகு என்ன வந்துருச்சு? டிராஃபிக் வந்துருச்சு. யோசிச்சு பாருங்க, வேலை கிடைக்காத போது 5 மணிக்கு எந்திரிச்சு வேலை தேடின காலம்லாம் இருக்கு. நல்ல வேலை கிடைச்ச பிறகு வேலைக்கு 5 நிமிஷம் லேட்டாக போன காலம்னு ஒன்று இருக்கு. அடிச்சு பிடிச்சி ஓடுறது, என்ன சொல்றது, ரொம்ப டயர்ட். நம்மளே தான், வேற யாருமே கிடையாது, வேற ஆளே கிடையாது. ஆசீர்வாதம் எப்பவுமே கொஞ்சம் ஜாக்கிரதையாக கையாள வேண்டிய ஒரு விஷயம். பிளஸ்ஸிங், எந்த ஒரு பிளஸ்ஸிங்குமே அப்படித்தான். ஆடுகளுக்கு பின்னால் அலைஞ்சு கொண்டிருக்கும் போது சிங்கத்தோடையும் கரடியோடையும் சண்டை போடும்போது அவனுக்கு பிரச்சனையே இல்லை. உப்பரிக்கையில் உலாவும் போது தான் பிரச்சனை வருது. உப்பரிக்கையில் உலாவும் போது தான் அவர் பார்க்குறாரு பத்சேபால். அது வரைக்கும் அவருக்கு பத்சேபால் இல்லை, யாருமே கண்ணுக்கு தெரியாது, சிங்கமும் கரடியும் தான் தெரியும்.
அவ்வளோதான் தெரியும், கோலியாத்து தான் தெரியும், வெறும் பிரச்சனையாக இருக்கும். எப்போ உலாவ ஆரம்பிக்கிறோமோ அப்பொழுது வீழ்ச்சியும் ஆரம்பிக்கும். எப்போ பிளெஸ்ஸிங் அதிகமாக தொடங்குகிறதோ அப்பொழுது வீழ்ச்சி அதிகமாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறதுன்னு அர்த்தம். பிளெஸ்ஸிங் கூடாது என்று அல்ல, கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதம் இல்லை என்று சொல்லவில்லை. ஆசீர்வாதத்தில் நாம் எப்படி இருக்கிறோம் என்பதுதான் கேள்வி. சில ஆட்களுக்கு அது ஒரு அப்படியே எல்லாத்தையும் எல்லார்ட்டையும் சொல்லணும் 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 ஒரு ஆசை, அப்படி இருக்கக்கூடியதான ஒரு சூழ்நிலை. நம்ம வந்து எப்பவுமே இந்த மாதிரி ப்ரொபகண்டா, எசேக்கியா ராஜா அப்படிதான், ஆசீர்வாதம் வந்த உடனே எல்லாத்தையும் கூப்பிட்டு காட்டிட்டான். We must be very careful in the blessings. இப்போ ஆதாம் கையில் எல்லாத்தையும் கர்த்தர் கொடுத்துட்டார். எல்லாத்தையும் கொடுத்துட்டு எல்லாத்தையும் வச்சுக்கோப்பா, ஆண்டு கொள், எல்லாத்தையும் கீழ்ப்படுத்து, பூமியை நிரப்பு, உன் இஷ்டம்தான் எல்லாரும் சொல்லிட்டாரு. ஆனால் அவன் எங்கே மிஸ்டேக் பண்ணா, ஏன் அந்த அடைப்புங்கிற வேர்ட் ஃபென்சிங்ன்ற ஏன் கர்த்தர் ஒரு வார்த்தையை உருவாக்குகிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவனுக்கு கொடுக்கப்பட்ட பிளெஸ்ஸிங்ல, அவனுக்கு கொடுக்கப்பட்ட வேலையில் அவன் எப்படி இல்லை, உண்மையாய் இல்லை. வாசிங்க ஆதியாகமத்தின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை வாசிங்க. அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும், அவனுக்கு கொடுக்கப்பட்டதான வேலை ரெண்டு தான். ஒன்று பண்படுத்துவது, இன்னொன்று காப்பது. மெயின்டெனன்ஸ் அண்ட் வாட்சிங். ரெண்டு வேலை செய்யணும். அதை அவன் மெயின்டைன் பண்ணணும், இன்னொன்று வாட்ச் பண்ணணும். இங்கே எங்கே அவன் மிஸ்டேக் பண்ணான் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், இப்போ 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் வாசிங்க.
தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரமுள்ளதாயிருந்தது.
இப்போ இவன் ஆளுகைக்கு உட்பட்ட ஆண்டவர் கொடுத்த அந்த தோட்டம் இருக்கு இல்லைங்களா, அதுதான் இவனோட ஆளுகைக்கு உட்பட்ட இடம். அதுக்கு வெளியே இருக்கிறதுக்கு பேர் காடு. இப்போ கூட அப்படி தானே, நாட்டுக்கு வெளியே இருக்கிறதெல்லாம் என்னவா இருக்கு? காடா இருக்கு. அங்க இருக்கிற ஒரு மிருகம் எங்க வந்துருச்சு? இப்ப காட்டு மிருகம்னு இருக்கு. அங்க இருக்க ஒரு மிருகம் எங்க வந்துருச்சு? தோட்டத்துக்குள்ள வந்துருச்சு. அது நாட்டு மிருகம் இல்லை. ஆதியாகமம் 1:24 வாசிங்களே.
பின்பு தேவன், பூமியானது ஜாதி ஜாதியான ஜீவ ஜந்துக்களாகிய நாட்டு மிருகங்களையும் ஊரும் பிராணிகளையும் காட்டு மிருகங்களையும் ஜாதி ஜாதியாக பிறப்பிக்கக் கடவது என்றார். அது அப்படியே ஆயிற்று.
அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆதாமுடைய உட்பட்ட ஆளுகைக்கு உட்பட்டிருந்தது பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தான் நாடு. மனுஷனுடைய ஆளுகைக்கு உட்பட்டிருக்கிறதுக்கு பேர் என்னது? நாடு. ஆளுகைக்கு வெளியே இருக்கிறதுக்கு பேர் என்னது? காடு. அப்போ ரெண்டுத்துலேயும் மிருகம் இருந்துச்சு. இப்போ கர்த்தர் சொல்றாரு, இந்த தோட்டத்தை பத்திரமா பார்த்துக்க. அதுல ஒன்று, you must watch, அதை நீ பத்திரமா பார்க்கணும். ஏன்? அங்க இருக்கிற எந்த மிருகமும் எங்க வந்துடக்கூடாது? உள்ள வந்துடக்கூடாது, தோட்டத்துக்குள்ள வந்துடக்கூடாது. அது வந்துச்சுன்னா அது உன்னை என்ன செஞ்சிரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உன்னை மோசம் போக்கி மரணத்துக்கு ஏதுவாக நடத்திடும். இப்போ ஆதாம் செய்த முதலாவது பிரச்சனை என்ன? எல்லாம் நம்ம கையில் இருக்குது, எல்லாம் நம்ம கிட்ட இருக்குது. ஆனால் நடந்த சம்பவம் என்ன? இவனை அறியாமலேயே தோட்டத்துக்குள்ள என்ன வந்துருச்சு? பாம்பு வந்துருச்சு, சர்ப்பம் வந்துருச்சு. இதான் முதலாவது வீழ்ச்சி. ஆண்டவர் உங்ககிட்ட சில ஆசீர்வாதங்களை கொடுக்கும் பொழுது, ஆண்டவர் உங்ககிட்ட சில மேன்மைகளை கொடுக்கும் போது அதை பத்திரமாய் கையாளணும். You must be keep very safe.
அதை உங்க கையிலிருந்து பறிப்பதற்கு சாத்தான் எந்த வகையிலும் முயற்சி செய்வான். இப்ப கர்த்தர் கொடுத்த வேலையா இருந்தா அதை பறிக்க முயற்சி செய்வான். கர்த்தர் கொடுத்த குடும்பமா இருந்தா அதை பறிக்க முயற்சி செய்வான். கர்த்தர் கொடுத்த ஊழியமா இருந்தா அதை பறிக்க முயற்சி செய்வான். கர்த்தர் என்ன ஆசீர்வாதம் உங்களுக்கு கொடுத்திருக்கிறாரோ அதை உங்கள் கையிலிருந்து எடுப்பதற்கு சாத்தான் முயற்சி செய்வான். அதை உங்க கையிலிருந்து போகாதபடிக்கு பத்திரமாய் பாதுகாக்கிற பொறுப்பு உங்க கையில தான் இருக்குது. அதை சேவ் பண்றதுக்கு தான் கர்த்தர் உங்களை வச்சிருக்கிறார். நாம என்ன செய்யறோம்? இப்போ பெல்ஷாத்சாரை பத்தி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், பைபிள்ல இருக்குது. தானியேலின் புஸ்தகத்துல நீங்க வந்து 5ஆம் அதிகாரத்தில் அவனை குறித்து வாசிக்க முடியும், பெல்ஷாத்சாரை குறித்து. பெல்ஷாத்சாரோடைய பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட நம்ம எல்லாருக்கும் தெரியும், மேனே மேனே தெக்கல் உபாசின்னு ஒரு கை வந்து எழுதுச்சு, ரத்தம் தோய்ந்த கரம் எழுதுச்சு. அந்த அந்த அதிகாரத்தில் நீங்கள் வாசிக்கும் போது அந்த ராத்திரியிலே அப்படின்னு இருக்கும். அந்த வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது தானியேல்ல, அந்த ராத்திரியிலே மேதியனாகிய தரியு ராஜ்யபாரத்தை கட்டி கொண்டான் அப்படின்னு இருக்கும். 30:31, 5:30, 31. அன்று ராத்திரியிலே கல்தேய ராஜாவாகிய பெல்ஷாத்சார் கொலை செய்யப்பட்டான். மேதியனாகிய தரியு தன் 62ஆம் வயதில் ராஜ்ய. என்ன நடந்துச்சு? அன்னைக்கு தான் வந்து எழுதுது கையு, நியாய தீர்ப்பு கொடுக்குது. அன்னைக்கு நைட்டே அவன் ராஜ்யபாரம் முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், பூமியில இருந்ததுலேயே ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்டான சிட்டியில ஒன்று பாபிலோன். பாபிலோன் கோட்டை மிக ஸ்ட்ராங். ஆனால் என்ன நடந்துச்சு? நேபுகாத்நேச்சாருக்கு அப்புறம் அவர் தான் பெல்ஷாத்சார் தான் பயங்கரமா ராஜா. அவர் கையில எல்லா பிளஸ்ஸிங்கும் இருக்குது இப்ப. ஆனா அவர் என்ன பண்ணாராம் தெரியுமா? ராத்திரி முழுக்க குடிச்சுக்கிட்டு இருந்தாராம் உட்காந்து. 5ஆம் அதிகாரத்தில் நீங்கள் வாசிக்கும் பொழுது அவன் என்ன பண்ணான்? 2ஆம் வசனம், பெல்ஷாத்சார் திராட்சரசத்தை ருசித்து கொண்டிருக்கையில் அவன் தன் தகப்பனாகிய நேபுகாத்நேச்சார் எருசலேம் தேவாலயத்திலிருந்து கொண்டு வந்த பொன் வெள்ளி பாத்திரங்கள் ராஜாவாகிய தானும் தன் பிரபுக்களும் தன் மனைவிகளும் தன் வைப்பாட்டிகளும் குடிக்கிறதற்காக அவைகளை கொண்டு வரும்படி சொன்னான். இப்போ என்ன நடந்துச்சு? அந்நேரத்தில் அத்தனை பேரும் குடிச்சிட்டு இருக்கிறாங்க எல்லாரும். ஹிஸ்டரியில போய் படிச்சு பாருங்க, ஏன் பாபிலோன் கிங்டம் வீழ்ச்சி அடைஞ்சிச்சு, டவுன்ஃபால் ஆஃப் பாபிலோன் கிங்டம்னு போய் போட்டு பாருங்க, என்ன ரீசன் பாருங்க. அன்னைக்கு நைட்டு உள்ள தரியு வந்து நாட்டை பிடிக்கும் பொழுது, அந்த இடத்துல இருக்குது இல்லையா மேதியனாகிய தரியுன்னு பிடிக்கும் போது இவங்க யாருமே எதிர்த்து சண்டையே போடலை. அத்தனை பேரும் குடிச்சிட்டு கிடந்தாங்க. அவன் ஈஸியா நாட்டை பிடிச்சுட்டான். இப்போ இவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் யார் கையில கொடுக்கப்பட்டது? பெல்ஷாத்சார் கையில கொடுக்கப்பட்டது. வல்லரசு, சூப்பர் பவர், நான் கட்டிய மகா பாபிலோன், எவ்வளவு பெரிய பிளஸ்ஸிங் அப்பா கிட்ட இருந்து வந்து கையில இருக்குது. ஆனால் ஒரு நாள் ராத்திரியில குடியினாலே அதை இழந்து விட்டான். இதுதான் நிர்விசானம். கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதத்தை பத்திரமாய் வைத்துக் கொள்ள தெரியாத ஒரு கூட்டம். இப்பொழுது ஆண்டவர் கொடுத்திருக்கிறார் தோட்டத்தை ஆதாமுக்கு. ஆனால் அந்த தோட்டத்தை பத்திரமாய் வைத்துக் கொள்ள ஆதாமுக்கு தெரியல. ரொம்ப கேஷுவலா பாம்பை உள்ள விட்டுட்டார். இதுதான் இன்னைக்கு நம்ம கையில ஆண்டவர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதத்துக்கான நிலைமை. நம்ம பத்திரமா வச்சிருக்கிறோமா? சபைக்குள்ள யாரை விடுறதாலும் சரி, வீட்டுக்குள்ள யாரை விடுறதாலும் சரி, உங்க பிசினஸ்க்குள்ள யாரை விடுறதாலும் சரி, ரொம்ப கேர்ஃபுல்லா விடணும். இன்னைக்கு நிறைய பாம்புகளை வீட்டில் விட்ட ஒரு குரூப் இருக்கு. கடைசியில் இது என்ன ஆகும் தெரியுமா? பாம்பு என்ன பண்ணிருச்சு?
தோட்டத்துல இருந்த ஆதாம வெளியே கூட்டு போயிருச்சு. இது தோட்டத்துக்குள்ள வந்தது முக்கியம் இல்லை, முடிவு என்னவா இருந்துச்சு? தோட்டத்துல இருந்தவன வெளியே கூட்டிட்டு போயிருச்சு. இன்னைக்கு நிறைய குடும்பம் அப்படித்தான் பிரிஞ்சு போனதுக்கு காரணம் யாரோ ஒரு ஆளை உள்ள விட்டது தான் பாம்பை. மூணாவதா ஒருத்தரை உள்ள விட்டது. சபை நிறைய சபை உடஞ்சதுக்கு காரணம் என்ன? ஏதோ ஒரு பாம்பு உள்ள வந்துருச்சுன்னு அர்த்தம். ஏன் நிறைய குடும்பங்களுக்குள்ள பிரச்சனை? ஒரு பாம்பு உள்ள வந்துருச்சுன்னு அர்த்தம். நிறைய பிசினஸ்ல ஏன் ப்ராப்ளம்? சேர்க்கக்கூடாதவனை சேர்த்ததுன்னு அர்த்தம். பல நேரங்களிலே உங்களை தோட்டத்தை விட்டு அது கூட்டிட்டு போயிடும். உங்கள் ஆசீர்வாதத்தை விட்டு உங்களை பிரிச்சு கூட்டிட்டு போயிடும். உங்கள் சமாதானத்தை விட்டு கூட்டிட்டு போயிடும். உங்க பிசினஸை உங்ககிட்ட இருந்து எடுத்துட்டு போயிடும். உங்கள் சபையை ரெண்டா உடைச்சிடும். பல நேரங்களில் இதான் நடக்குது. You must be very careful. உள்ள விடுறதுக்கு முன்னாடி எந்த ஒரு காரியமும் நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. விட்டுட்டீங்கன்னா எடுக்கிறது கஷ்டம், அதுக்கு விடாமல் இருப்பது நலம். நிறைய பேர் இப்போ இதுதான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. முன்னாடி கொண்டாந்து விட்டு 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 உள்ள விட்டுறது, அப்புறமா உட்காந்து புலம்புறது, நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை, நாங்கள் நினைக்கவே இல்லை, இப்படியெல்லாம் ஆகும்னு நாங்கள் நினைக்கவே இல்லை. ஆண்டவர் சொல்றாரு, நீ நினைக்கணும், நீ எதிர்பார்க்கணும். ஏன்னா உன்னை நம்பி தானே கொடுத்துருக்குறேன். தோட்டத்தை காவல் காக்காது. பிள்ளைகளை கஷ்டப்பட்டு வளர்க்குறீங்க, இன்னொரு இடத்துக்கு அது போக போகுது, அது பிடிச்சி கொடுக்க போறீங்க. அதுக்கு நீங்கள் எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்கணும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்கள். பல நேரங்களிலே உங்களுக்கு கொடுக்கப்பட்ட தோட்டத்தை நீங்கள் தான் காவல் செய்ய வேண்டும். சில ஆட்கள் யாரையாவது நம்பி காவலுக்கு விட்டுட்டு போயிடுறாங்க. விட்டுட்டு போனால் அவங்க யாரை விட்டாங்களோ அவனே தோட்டத்தை தூக்கிட்டு போயிடுறான். அதுவும் நடக்குது. ஸோ ஆண்டவர் முதல் முதலாக ஒரு தோட்டத்தை உண்டாக்கி ஆதாம் கையில் கொடுத்தார். அந்த தோட்டம் அவனை வெளியே அமுச்சு விட்டுருச்சு. அவன் வெளியே போயிட்டான். அதுக்கப்புறம் அந்த தோட்டத்துக்குள்ள அவன் வர முடியாதபடிக்கு ஆண்டவர் தடையை போட்டார். எத்தனை பேர் அப்படி இழந்து போனவங்க இருக்கிறாங்க. வாழ்க்கையை இழந்தவங்க இருக்கிறாங்க, பிஸ்னஸை இழந்தவங்க இருக்கிறாங்க, குடும்பத்தை இழந்தவங்க இருக்கிறாங்க. பிரித்து விட்டுட்டு அது போயிடும் அந்த பாம்பு.